எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மிளகு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வச்சுருக்க எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு சின்ன ப பீஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வந்து இந்த கறி மசாலா எல்லாம் பொடியெல்லாம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வெங்காயம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இந்த அந்த பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வாங்கின வந்து கால் கிலோ சிக்கனை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த அந்த எண்ணெய் ஊற்றி தனியாக எண்ணெய் ஊற்றிட்டு தனியாக அந்த மசாலாவெல்லாம் அதில் போட்டுட்டு இந்த இதுதான் வந்து பதம். அந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வந்து வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வறுத்து வச்ச சிக்கனை எடுத்து அந்த பேனில் போட்டுருங்க. பேனில் போட்டுட்டு மிக்சியை கழுவி அந்த தண்ணி எடுத்து அதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் காண்டும் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு வேக வைங்க. ஒரு மூடி வச்சு மூடிடுங்க. மூடி வச்சுட்டு அந்த ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா அந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்துடணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து அந்த பெப்பர் சிக்கன் இதை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து குழந்தைங்களுக்கு இந்த லீவில் செஞ்சு கொடுங்க. நன்றி. இப்போ மாம்பழ ஜாம் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மாம்பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக வந்து ஒரு மூணு பழம் எடுத்துக்கோங்க. அந்த தோலெல்லாம் நல்லா வந்து சீவி எடுத்துக்கோங்க. லேசாக தொட்டாலே அந்த தோல் வந்து வெளியே வந்துடும். லேசாக வந்து க கத்தியை வச்சு சீவிட்டு கையால் அந்த தோலை எடுத்துருங்க. இல்லைன்னா வந்து எல்லாம் வந்து பாழாயிரும், அந்த சதை பகுதியெல்லாம் பாழாயிரும். அதனால் நல்லா வந்து க லேசாக கையை வச்சு எல்லா தோலையும் எடுத்துகிட்டு அது தனியாக ஒரு தட்டில் வந்து இந்த மாதிரி வெட்டி வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி வெட்டி வச்சுட்டு இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இப்போ பேனில் வந்து நம்ம வந்து நெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மூணு ஸ்பூன் காண்டோ டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த மாம்பழத்தை அதில் போட்டுட்டு அதை வந்து நல்லா வந்து வதக்கு வதக்குன்னு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அப்புறம் இந்த மாதிரி நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. இந்த அளவுக்கு வந்திருக்கும். மெஷரிங் கப்பில் வந்து அரை கப் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா அந்த சீனி இதை போட்டு விட்ருங்க. போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிட்டு அப்பப்போ வந்து நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் இல்லை ஒரு குழி கரண்டி இல்லைன்னா அப்படி அப்படி ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி கிண்டி இதான் வந்து பதம். இந்த அளவுக்கு பதம் வர்ற அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. கிண்டி எடுத்துகிட்டு தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. அந்த லீவ் டைமத்தில் அவங்க இதுக்கு இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி.